வெல்க தமிழ். எந்தன் அன்பு உறவே, வணக்கம். வருசநாடு கவிதை தொடர் 2. மதுரையின் வருசை மேல்காடு, நம் தேனியின் வருசை உள்காடு, வைகை ஈன்ற பூக்காடு, நம்ம வருசமலை தேன்காடு, வைகை வருசை நற்காடு, அதை வாழ்த்தி நீ தினம்பாடு. வருசையில் பெய்யும் காலத்தில் ஆடும் வேகவதியின் நீர்ப்பெருக்கை, வானம் பெய்யா காலத்தில் வரும் வைகையின் ஊற்று நீர்ப்பெருக்கை, சங்கத் தமிழின் எழுத்தெல்லாம் பாடும் தங்க வைகை கவிப்பெருக்கை, சிலப்பதிகாரம் பாடிடுமே நாளும் அலம்பும் பொய்யா குலக்கொடியே, மண்மலை அணிநிழல் கானகமே அரண் என்று சொல்லும் வள்ளுவமே. பாட்டு தொகையில் வருச மலையே, பாடிய பாடலின் நாயகி வைகேயே. மலையில் முதலில் புல்வெளியும் பின் மரங்களும் பிறந்தது அருளாகுமே. பெய்யும் மாமழை அவதாரமே சோலை புல்வெளி காத்தல் தவமாகுமே. ஊற்று நீரினை பெற்றெடுக்கும் வருசை மேற்கு மலைத்தொடர் வரமாகுமே. பாண்டியமண் வைகையாறு பண்பாடு பாடும் வரலாறு. வீரபூமியின் கைரேகை அது வருச நாட்டு பூமாலை. பாண்டிய நாட்டின் இதயமாகும் துள்ளி பாடும் வைகை நதியாகும். தாகம் தீர்க்கும் கார்மகளே, பசி மோகம் போக்கும் காமகளே, தமிழே வளர்த்த பாமகளே, வருசை தாயி ஈன்ற கோமகளே, ஈர நெஞ்சின் வான்மகளே, எங்கும் ஆறத் தழுவும் மாமகளே. பூமியின் வேர்களில் விரல் தடவி எங்கும் பசுமை புன்னகை பூத்திடுவாள். புன்னகை தூண்டிலில் கரியமில வாயுவை பசுமை வாயில் உறிஞ்சிடுவாள். புன்னகை பசுமை வீசி வீசி பூமி பந்தின் வெப்பம் அணைத்திடுவாள். புல்வெளி சோலை குறிஞ்சியென தமிழ் பாடிய அழகு மலைத்தொடரை தமிழ் நெறி அறியா ஆங்கிலேயன் குறிஞ்சியை தணலில் எரித்தது கற்ப வயிறே. புல்வெளி சோலை குறிஞ்சியென தமிழ் பாடிய அழகு மலைத்தொடரை தமிழ் நெறி அறியா ஆங்கிலேயன் குறிஞ்சியை தணலில் எரித்தது கற்ப வயிறே. காப்பி தேயிலை ஏலங்களே, மண்ணை காக்கா பசுமை பாசங்களே, உச்சியில் கட்டட வளர்ச்சிகளே, அவை பச்சை மரத்தின் சமாதிகளே, பசுமையில் செய்யும் காயங்களே, நாளைய சிசுவை கொல்லும் பாவங்களே, வருச நாட்டை வளப்படுத்த நமது வளங்கள் காப்போம் வாருங்களே. பெய்யும் மழைநீர் சேமித்து நாளும் பெரும் நீர் ஊற்று தாய்ப்பாலே. பெய்யும் நீரை சேமிக்கா கீழே புரளவிட்டால் வடிகாலே.
இழந்த ஊற்று பெருக்கை பெற வளரணும் இங்கு புல்வெளி சோலைகளே. வைகை தாயி பிறப்பதுவோ நம்ம வருசநாட்டு வரைக்காட்டில், பல்லுயிர் சூழல் நனிகாத்த வரிசை பாண்டியன் நாட்டின் நீர்த்தொட்டில். நன்னீர் வைகை குளிர்நிலவே, நீ தென்னகம் காக்கும் சூரியனே. நன்னீர் வைகை குளிர்நிலவே, நீ தென்னகம் காக்கும் சூரியனே. வரிசை வைகையை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.